Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இறைவனை பார்த்த அத்தனை பேரும் செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இறைவனை அப்படி எழுத்து வடிவமாக மாற்றி நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. இறைவனை எப்போ ஒன்றி பூஜிக்கிறோமோ இந்த ஐம்புலனும் அதனுடைய வேலையை அப்படியே க்ளோஸ் பண்ணிடும். இப்போ நல்லா எங்கேயாவது எப்போவாவது இருந்து இறைவனை பற்றிய ஒரு வார்த்தை இந்த காதில் விழுந்துரும். அதனால எப்பவுமே திறந்தே இருக்கணும்னு காதை மூடி போடாமல் இறைவன் வச்சிருக்கிறான். நம்ம வீட்டுக்குள்ள அபிராமி நடமாடுவாளா, ஆதிபராசக்தி நடமாடுவாளான்னு கேட்டா நிச்சயமா நடமாடுவா. எப்படி நடமாடுவா? ஒன்றும் இல்லைங்க. அபிராமி பட்டர் எப்படி சரபோஜி மன்னனுக்கு அபிராமியை காட்டினாரோ அதே போன்று abirami anthathi நம் வீட்டில் அன்னையினுடைய காட்சியை காட்டும். உங்க வீட்டில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் பரவாயில்ல, அது எதுவா வேணா இருந்தா பரவாயில்ல, சின்ன அம்பாள் படமா இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் விக்கிரகமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெத்தலையோ இல்லை ஏதோ ஒரு தட்டோ வச்சு அந்த சுத்தமான மஞ்சள் குங்குமத்தை ஒவ்வொரு பாட்டு பாடி அம்பாளுடைய பாதத்துல அந்த அர்ச்சனை பண்ணணும். நம்ம பூஜை பண்ண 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 அம்பாளுடைய பாதம் நம்ம கண்ணில் தெரியாதான். ஆரம்பத்துல எல்லாம் தெரியாது. ஆரம்பத்தில் போர் அடிக்கும், வேணாமே இதெல்லாம் என்னத்தை ஒன்றும் தெரியலையே இதெல்லாம். நேற்று கூட என்கிட்ட சொன்னாங்க, சார் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒட்ட மாட்டேங்குது சார், நானும் முயற்சி பண்ணுறேன், ஒட்ட முடியாது சார், ஏன்னா கர்மவினை அப்படி இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மீறி வைராக்கியம் வேணும், எப்படியாவது நான் பூஜை பண்ணியே ஆவேங்கிற வைராக்கியம் வேணும். எந்த அம்பாளை வழிபட்டாலும் சரி அந்த அம்பாளுடைய அருள் இருந்தா போதுன்னு abirami anthathi பாடி பாடி அர்ச்சனை பண்ண அர்ச்சனை பண்ண பாத தரிசனம் கிடைக்கும். யார் இந்த வழிபா வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் அபிராமி பட்டர் மேலே எந்த குங்கும வாசம் அடிச்சதோ அதே குங்கும வாசம் அதே நறுமணம் வீட்டுக்குள்ள எந்த பத்தி சாம்பிராணி எந்த வாசனை திரவியங்களும் ஏற்றாத போதும் வரும்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
aanmegaglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனையாக வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஆன்மீக வழியிலே நடத்தக்கூடிய வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த பாதையில் போயிட்டுருக்காங்க. அதான் என்னென்னா, வல்லவன் வகுத்ததே வழின்னு சொல்லுவாங்க. வல்லவன்னா யார்? இறைவன் தேர்ந்தெடுத்து ஒரு சில பக்தர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாங்க. உடனே நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அது ஏன் சார் ஒரு சிலருக்கு மட்டும் இறைவன் காட்சி கொடுத்தார், நிறையா பேருக்கு காட்சி கொடுக்கல அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்குது. என்னென்னா, இந்த ஆத்மா பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு கட்டம் வரும்போது இறைவன் காட்சி கொடுக்கணும்னு நினைக்கிறார், தேர்ந்தெடுக்கிறார், காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுத்த அடியார் எப்படி இருப்பாங்கன்னா, அடுத்து அவரை பின்தொடரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய வாழ்க்கையும் மாறணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனுடைய வடிவமாக சிலவற்றை விட்டு விட்டு செல்வார்கள். அப்படி நம்மளுடைய பாரத தேசம் எங்கும் பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இறைவனை பார்த்த அத்தனை பேரும் செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இறைவனை அப்படி எழுத்து வடிவமாக மாற்றி நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்மகிட்ட என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு அதையெல்லாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் பெரிய இதே. என்னன்னா, வெளிநாடெல்லாம் போனோம்னா இதுக்காக தவம் இருக்கிறாங்க, யாராவது வந்து இதை சொல்ல மாட்டாங்களா, இதை பேச மாட்டாங்களா அப்படின்னு. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையை மேன்மையுறச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பதிகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பதிகத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்க்குற அத்தனை பேரும் கிளம்பி ஒரு ஊருக்கு போக போகிறோம். அது என்னன்னா, திருக்கடவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான கால சம்ஹார மூர்த்தி, அதாவது காலனையே சம்ஹாரம் செய்த சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். இன்னொன்று அபிராமி அம்மை, அவ்வளவு அழகு, அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளின்னு அபிராமி பட்டர் கொஞ்சக்கூடிய அந்த அபிராமி அன்னை இருக்கக்கூடிய இடம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கடையூர்ல ஒரு அந்தன தம்பதி. அந்தணர்னு சொன்னா அர்ச்சகர்னு ஒரு பொருள் வரும். அந்தணர்னுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா மேலான அறிவை பெற்றவர்னு அர்த்தம். அப்ப என்னன்னா, யாரெல்லாம் மேலான அறிவை பெறுகிறார்களோ, மேலான அறிவுன்னு சொன்னா பிஹெச்டி கிடையாது. இன்னைக்கெல்லாம் அதுதான், பிஹெச்டி முடிச்சிட்டாங்கன்னா மேலான அறிவுன்னு கிடையாது. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம உலகத்துக்கு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வச்சுக்கிறதானே ஒழிய, மேலான அறிவுன்னா என்னன்னா நம்மளுடைய சமயம் சொல்லுது, எதனால இந்த சூரியன் உதிக்குதோ, எதனால எல்லா பொருள்களும் இயங்குதோ, உள்ளுக்குள்ள இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மேலான அறிவை யார் அறிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு பெயர்தான் அந்தணர். அப்ப அந்த மேலான அறிவு யாரு? இறைவன் தான். அந்த இறைவனை அறியக்கூடிய அறிவுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அப்படி அந்த அந்தணர் குலத்துல ஒரு தம்பதி இருக்கிறாங்க. இந்த தம்பதியில ஒருத்தர் பெயர் என்னன்னா, அவர் என்னன்னா ரொம்ப அம்பாள் மேல ஈடுபாடு. எப்படி ஈடுபாடுன்னா, இப்ப கோயிலுக்குள்ள ரெண்டு சுமங்கலி வந்தாங்கன்னா காலில் விழுந்து கும்பிட்டுருவார். ஆஹா அபிராமி வந்துட்டா, அபிராமி வந்துட்டான். கோயிலுக்குள்ள எந்த சுமங்கலி வந்தாலும் அபிராமியாத்தான் பார்ப்பார். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படியெல்லாம் பண்ணா நம்மளுக்கு ஒரு பேர் வச்சிருவாங்க. கூட நல்லா சாமி கும்பிட்டு விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலே இன்னைக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, இவனுக்கு என்னப்பா சாமி பைத்தியம் பிடிச்சிருச்சு போல அப்படின்னு இன்னைக்கும் சொல்றது உண்டு. அன்னைக்கும் அவரை சொல்லியிருக்கிறாங்க. இவர் உட்கார்ந்து சாமி மேலே அம்பாள் மேலே நினச்சி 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 உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நம்மளுடைய தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னன், அந்த சரபோஜி மன்னன் வந்து அன்னைக்கு கடல் நீராடி விட்டு இந்த அபிராமி அன்னையை தரிசிப்பதற்காக அந்த கோயிலுக்குள்ள வராங்க. சரபோஜி மன்னன் வரான். மன்னன் வந்தால் என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும், விஐபி தரிசனம் தான். எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு அம்பாளை தரிசனம் பண்றதுக்காக சரபோஜி மன்னன் வரும்போது இவர் உட்கார்ந்துருக்கிறார், இந்த அந்தணர். இந்த அந்தணர் எப்படி பூஜை பண்ணுவார்னா, இப்போ உங்களுக்கு நான் ரகசியத்தை சொல்லுவேன். இந்த கதை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்றேன். அம்பாளை வந்து எப்படி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா, திதிநித்யா தேவதைன்னு ஒன்று உண்டு. அது என்ன சார் திதிநித்யா தேவதை அப்படின்னா, நம்மளுடைய சமய நாட்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிநுட்ப அறிவியல்னால் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு வச்சிருக்கோமே, இது எல்லாத்துக்கும் முன்னோடிக்கும் முன்னாடி நம்மளுடைய சமயம் அது வச்சிருக்கு. என்னன்னா, தேய்பிறை வளர்பிறைன்னு சொல்லுவோம். நிலவு முழு நிலவு குறை நிலவு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நிலவு முழு நிலவு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பதினாலு ப்ராசஸ் இருக்கு. பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஒன்று ரெண்டு மூணுன்னு வச்சிருக்கு. இது ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. அந்த ஒவ்வொரு திதியாக அன்னையை வைத்து பூஜை படுவ பூஜை பண்ணுவதுங்கிறது தான் சாக்த வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது. பிரதமை அன்னைக்கு அன்னை ஒரு வடிவில் இருக்கா, திதி அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கிறா, திருதி அன்னைக்கு ஒரு வடிவில் காட்சி தரா. இப்படி மனசுக்குள்ளேயே அபிராமி அன்னையை அந்த அந்தணர் பிரதமை திதியில வச்சு பூஜை பண்றார், துதியை திதியில வச்சு பூஜை பண்றார், திருதியை திதியில வச்சு பூஜை பண்றார். இப்படி ஒவ்வொரு திதியா பூஜை பண்ணிட்டே வராரோ இல்லையோ, இங்கிருந்து சரபோஜி மன்னனும் வந்தா வெளியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவருக்குள்ள வேற எதுவுமே காது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இறைவனை எப்போ ஒன்றி பூஜிக்கிறோமோ இந்த ஐம்புலனும் அதனுடைய வேலையை அப்படியே க்ளோஸ் பண்ணிடும். இப்போ நல்லா பாருங்க, இந்த எது எதெல்லாம் முக்கியமாக செயல்படணுமோ அதையெல்லாம் இறைவன் மூடி போட்டு வச்சிருப்பான். கண்ணு பாருங்க மூடி வச்சிருக்கான், வாய்க்கு மூடி வச்சிருக்கிறான். முக்கியமான ரெண்டு பொருளுக்கு மட்டும் மூடியே கிடையாது, இந்த காதுக்கும் இந்த மூக்குக்கும். ஏன் சார் அப்படின்னா, கண்ணு எதையாவது கெட்ட விஷயத்தை எப்படியாவது போய் பார்த்துரும், கெட்ட விஷயத்தை எப்படியாவது உடம்பு அடிமையாக்குற ஏதாவது விஷயத்தை இந்த வாய் சாப்பிட்ரும். கொஞ்ச நேரமாவது அதுக்கு ரெஸ்ட் வேணும்னா கடவுளே மூடி போட்டு வச்சிருக்கிறார், இல்லைன்னா அவ்வளவுதான். ஆனால் இந்த காதுக்கும் காற்றுக்கும் மட்டும் இறைவன் மூடியே போடல. ஏன் தெரியுமா? இந்த எப்படி இந்த சுவாசம் உடம்பை இயக்குதோ, நல்ல விஷயங்களும் இறைவனுடைய கருத்துக்கள் தான் இந்த ஆத்மாவை இணக்கும் இயக்கும் மனசை இயக்குங்கிறதுக்காக எங்கேயாவது எப்பவாவது இருந்து இறைவனை பற்றிய ஒரு வார்த்தை இந்த காதுல விழுந்துரும். அதனால எப்பவுமே திறந்தே இருக்கணும்னு காதை மூடி போடாம இறைவன் வச்சிருக்கிறான். ஆனா அருளாளர்கள் பூஜை பண்ணும்போது இந்த ஐம்புலனும் என்ன ஆகும் தெரியுங்களா, அவங்க கண்ட்ரோல்ல வந்துடும். செலக்டிவா இது கேட்க வேண்டாம்னு அருளாளர்கள் நினைத்தால் அந்த காது கேட்காம போயிடும். வேற எந்த விஷயம் சத்தமும் உள்ள டிஸ்டர்ப் பண்ணாதவங்களை. ஏன்னா உள்ளுக்குள்ள அபிராமி உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உட்கார்ந்து ஒவ்வொரு திதியா பூஜை பண்றாரு, வெளியே நடக்கிறது எதுவுமே அவர் கேட்க மாட்டேங்குது. அப்படியே நிசப்தமா உட்கார்ந்து இருக்கிறார். இங்க வெளியே இருக்கவன்லாம் அவரை போட்டு விட்டுக்கிட்டு இருக்கான், இவர் சரியான பைத்தியங்க, அவருக்கு ஒன்றும் பெருசா இல்லை, வரவங்களெல்லாம் சும்மா சாமிம்பாரு. ஏன்னா நம்ம அப்படித்தான் பழகி வச்சிருக்கிறோம். அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கேன், இவர் பஞ்சாங்கம் படிக்கிறது தான் வேலை, ஆனால் அதை விட்டுட்டு எல்லா வேலையும் பார்க்குறாரு இவர், அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கூடாது மன்னான்னு மன்னன்ட்ட நல்ல பேர் வாங்குறக்கார். மன்னன் அப்படியெல்லாம் எடுத்தோன்னு முடிவு பண்ண மாட்டார். இங்கே இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. எதையுமே சோதித்து ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் மன்னன் முடிவு எடுக்கணும். இவர் உண்மையான்னு செக் பண்ணுறதுக்கான முகத்தை பார்த்தா தேஜஸாக இருக்குது. தேஜஸ்னா எப்படின்னா அம்பாளுடைய முகமாக இருக்குது. இன்னைக்கும் ஸ்ரீவித்யா உபாசனை அன்னையை பூஜை பண்ணக்கூடிய ஆத்மார்த்தமாக பூஜை பண்றவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு தேஜஸா இருக்கும், அவ்வளவு ஒளி பொருந்தியதா இருக்கும். லைட்டே போடலினாலும் அவ்வளவு பிரகாசமா இருக்கும். ஏன்னா அம்பாள் உள்ள உட்கார்ந்துருக்கிறார். இவர் கிட்ட போய் பார்த்தா குங்கும வாசம் அடிக்குது. அபிராமி பட்டர் மேல சென்டெல்லாம் போடல சார், குங்கும வாசம் அடிக்குது. சரபோஜி மன்னனுக்குள்ள ஏதோ உணர்வு சொல்லுது, இவர் ஏதோ பெரிய மகான். ஆனா அவனுடைய கர்மவினைன்னு ஒன்று இருக்குல்ல, அவன் மேற்கொண்டு சோதிக்கணும்னு நினைக்கிறான். ஓய் அர்ச்சகரே, இன்னைக்கு என்ன திதி? நம்ம உள்ள உட்காந்து இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார், ஒவ்வொரு திதியா அன்னையை பூஜை பண்றார். கரெக்டாக இவர் கேட்கவும் இவர் பூஜை பண்றதுக்கும் அம்பால பௌர்ணமி திதியில வச்சு பூஜை பண்றார். அடுத்த நிமிஷம் சொன்னார் பௌர்ணமி திதின்ட்டார். என்ன திதியிலப்பா இருக்கு? அம்ப அவர் வந்து உள்ள வேற எதையுமே யோசிக்கல, அம்பாள் பௌர்ணமி திதியா இருக்கான்னு பௌர்ணமி திதின்ட்டார், கன்ஃபார்மே பண்ணிட்டார். ஆனா அன்னைக்கு அமாவாசை. உடனே மன்னன் உத்தரவிட்டான். இவர் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஆன்றோர் மாதிரி அறிவாளி மாதிரி தெரிகிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பைத்தியம் ஏதோ ஒன்று சொல்லுதான் விட்டுட்டு தானே போயிருக்கணும் மன்னன். ஏன் டெஸ்டிங் வச்சான் அப்படின்னா, இவருக்குள்ள அந்த உணர்வு வருது. இவர் பார்த்தா பெரிய மகான் மாதிரி இருக்கிறார், என்னை அவமதிக்கணுங்கிறக்காக இவர் பொய் சொல்றாருன்னு நினைச்சு ஒரு உத்தரவு போட்டு விட்டார். இவர் கண்ணு கண்ணை முழிச்சு பார்க்கிறார், மன்னா மன்னான்னு எந்திரிச்சு நிற்கிறார். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு பௌர்ணமி வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படும்னு சொல்ல அபிராமி பட்டர் சிரிக்கிறார். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம், அழுதுருப்போம். ஓகே டன் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போறார். வீட்டில் அவர் மனைவி இருக்கிறாங்க. நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்றார் அபிராமி பட்டர் அவருடைய மனைவிட்ட. சொன்னோன்னா அந்த அம்மா சொன்னது தாங்க அர்த்தம். சுவாமி, இது நீங்க சொல்லலை, இதுதாங்க ஒரு மிகச்சிறந்த மனைவிக்கு உதாரணம். யாருன்னா நம்மளுடைய ஆன்றோர்களுடைய கதையெல்லாம் படிச்சாதான் நம்மளுக்கு தெரியும். இதே இப்ப இருக்க வீட்டுக்காரம்மாவா இருந்திருந்தா அது என்ன சொல்லியிருக்கும், உனக்கு இது தேவையா, மன்னன் வந்தா எந்திரிச்சு அவர் கை காலில் விழுந்து காசை வாங்கிட்டு வருவியா, அவர்கிட்ட போய் நீ எதுக்கு பௌர்ணமின்னு சொன்ன, உன் வாய்க்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு இருக்கும். ஆனா அந்த அம்மா சொன்னது, சுவாமி இது நீங்க சொல்லலை, அபிராமி சொல்ல வச்சிருக்கிறா. அவர் சொல்லியிருக்கா, இந்த அபிராமி உங்களுக்குள்ள இருக்காளோ இல்லையோ, என் தாலியில் இருந்துகிட்டு இருக்கா, ஒருபோதும் இதை என்கிட்ட இருந்து எடுக்க மாட்டா. எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. சரி ஆதன ஆகட்டும் சொல்லி அன்னைக்கு இரவே என்ன பண்றாங்க அப்படின்னா, நூறு கயிறுங்க, மொத்தம் நூறு கயிறுல பலகை போட்டு அபிராமி பட்டர் மேலே நிற்கிறார். கீழே நெருப்பு நல்ல கட்டையெல்லாம் போட்டு நெருப்பு எரியுது. அந்தாதி பாடணும்னு முடிவு பண்றார். அந்தாதி தான் என்னன்னா, எதுல தொடங்குதோ ஒரு வார்த்தை, அந்த மு தொடங்கிய வார்த்தையிலிருந்து அதுக்கடுத்து ஒரு வார்த்தை முடியும். அந்த முடியிற வார்த்தையிலிருந்து அடுத்த பாடலினுடைய அடுத்த முதல் வரி தொடங்கும். இப்படி முடிச்சுட்டே வந்தீங்கன்னா முடியும் போது ஒரு மாலை மாதிரி ஆயிரும் கரெக்டா. இந்த மாலை அபிராமிக்கு போடணும் முடிவு பண்ணார். அப்ப என்னன்னா, அபிராமி பட்டர் ஒவ்வொரு பாடலா பாடுவார், அந்த ஒவ்வொரு கயிறா அறுத்துக்கிட்டே வருவாங்க. குறிப்பிட்ட பாடல் பாடும்போது அபிராமி அன்னை வானத்திலே தோன்றி தன் தன்னுடைய மேனியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த தடாகம்னு சொல்லக்கூடியதை கலற்றி வானத்துல வீசுறா. மன்னன் பார்த்துக்கிட்டே இருக்கான் இத்தனை விஷயத்தையும். அந்த நிமிஷத்திலேயே அமாவாசை அந்த மொத்த ஊருக்கும் நெளிச்சந்தர அளவுக்கு ஒரு நிலவு தோன்றுது. மன்னன் கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கான், கதறி அழுகிறான், அபிராமி அபிராமி அபிராமின்னு. அபிராமி பட்டர் அவ்வளவு அப்படியே குதிச்சு அழுகிறார், வந்துட்டா அபிராமின்னு. ஆனா இதுல ஒரு விஷயம் பாருங்க, இந்த மன்னனுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம்தான் சோதிக்க வச்சது. அபிராமி பட்டர் அபிராமி அபிராமி பட்டரை உலகுக்கு தர வேணும்னு நினைச்சு அபிராமி சோதனையை உருவாக்குறாள். சோதனையை வென்று அபிராமி பட்டர் நிற்கிறார். அபிராமி பட்டருடைய உதவியினால் யாருக்கு காட்சி கிடைச்சது? சரபோஜி மன்னனுக்கு அபிராமியினுடைய காட்சி கிடைச்சது. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேன். அப்போ அபிராமியை நம்மளால பார்க்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக பார்க்க முடியும். அபிராமியினுடைய வாசம் நம்மளுக்கு தெரியுமா? நிச்சயமா தெரியும். நம்ம வீட்டுக்குள்ள அபிராமி நடமாடுவாளா, ஆதிபராசக்தி நடமாடுவாளான்னு கேட்டா நிச்சயமா நடமாடுவா. எப்படி நடமாடுவா? ஒண்ணும் இல்லைங்க. அபிராமி பட்டர் எப்படி சரபோஜி மன்னனுக்கு அபிராமியை காட்டினாரோ அதே போன்று abirami anthathi நம் வீட்டில் அன்னையினுடைய காட்சியை காட்டும். இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா, ஏதாவது சம்பவம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. எனக்கு தெரிந்து பல அடியார்கள் வீட்டில் அன்னையை பூஜிக்கக்கூடிய பல பேர் வீட்டில் தினமும் ஒலிக்கக்கூடியது ரெண்டு. ஒன்று வந்து லலிதா சகஸ்ரநாமம், இன்னொன்று வந்து abirami anthathi. லலிதா சகஸ்ரநாமத்தை அப்படியே மாத்துனீங்கன்னா தமிழ்ல abirami anthathi வரும். இந்த abirami anthathi லலிதா சகஸ்ரநாமம் மனமுருகி படிச்சு படிச்சு உங்க வீட்டில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் பரவாயில்ல, அது எதுவாக வேணா இருந்தால் பரவாயில்ல, சின்ன அம்பாள் படமா இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் விக்கிரகமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வெத்தலையோ இல்லை ஏதோ ஒரு தட்டோ வச்சு அந்த சுத்தமான மஞ்சள் குங்குமத்தை ஒவ்வொரு பாட்டு பாடி அம்பாளுடைய பாதத்துல அந்த அர்ச்சனை பண்ணணும். எப்படி அர்ச்சனை பண்ணணும் தெரியுமா? அதை ஸ்ரீவித்யா உபாசனை சொல்லுதுங்க. என்னன்னா அழகு, நம்ம பூஜை பண்ண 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 அம்பாளுடைய பாதம் நம்ம கண்ணுல தெரியாதான். ஆரம்பத்துல எல்லாம் தெரியாது. ஆரம்பத்துல போர் அடிக்கும், வேணாமே இதெல்லாம் எனத்த ஒன்றும் தெரியலையே, இதெல்லாம் நேற்று கூட என்கிட்ட சொன்னாங்க, சார் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒட்ட மாட்டேங்குது சார், நானும் முயற்சி பண்ணுறேன், ஒட்ட முடியாது சார், ஏன்னா கர்மவினை அப்படி இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மீறி வைராக்கியம் வேணும், எப்படியாவது நான் பூஜை பண்ணியே ஆவேங்கிற வைராக்கியம் வேணும். தொடர்ந்து அம்பாளை பூஜை பண்ண பூஜை பண்ண பூஜை பண்ண ஒரு காலகட்டத்துக்கு மேலே அம்பாளுடைய பாதம் நம்மளுக்கு தெரியுமா? என்னன்னா ஸ்ரீவிதா ஸ்ரீவித்யா உபாசனை சொல்கிறோம், ஒவ்வொரு தடவையும் குங்குமத்தை போட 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 அந்த அம்பாளுடைய செக்க செவந்த பாதம் குங்குமத்தினால இன்னமும் செவந்து அந்த தாமரை பூல அந்த பாத தரிசனம் நம்மளுக்கு கிடைக்குமா? அந்த லலிதா சகஸ்ரநாமம் abirami anthathi சொல்லி யார் குங்கும அர்ச்சனை பண்றாங்களோ அவங்களுக்கு பாத தரிசனம் கிடைக்குங்கிறது இன்ன வரைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சத்தியம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ abirami anthathi சொல்லி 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 அன்னைக்கு அர்ச்சனை பண்ண பண்ண எதை சொல்லி எதை வேண்டி அர்ச்சனை பண்றது? எதையும் வேண்டாதீங்க. அதுதான் உண்மையான. ஏன்னா எதையாவது நீங்க வேண்டுறீங்க, உதாரணத்துக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுறீங்கன்னா abirami anthathi ஞாபகம் வராது, அன்னையினுடைய பாதம் ஞாபகம் வராது, பையனுடைய கல்யாணம் தான் ஞாபகம் வரும். எந்த மாதிரி பொண்ணு வருவா, இப்படி வருவாளா, இவ்வளோ குங்குமம் போட்டோமே, இவ்வளோ அர்ச்சனை பண்ணிட்டோமே, கல்யாணம் நடக்குமா நடக்காதா? ஆனால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் ப மனசு பூரா பையன் கல்யாணத்துல தான் இருக்கும். எதையும் நினைக்காதீங்க, எதையும் வேண்டாதீங்க. அபிராமி நீ இருந்தா போதும்னு அன்னை ஆதிபராசக்தி நீங்க எந்த அம்பாளை வழிபட்டாலும் சரி அந்த அம்பாளுடைய அருள் இருந்தா போதும்னு abirami anthathi பாடி பாடி அர்ச்சனை பண்ண அர்ச்சனை பண்ண பாத தரிசனம் கிடைக்கும். சரி, அம்பாள் வீட்டுக்குள்ள நடமாடுறாங்கிறதுக்கு என்ன அறிகுறி அப்படின்னா, இன்னைக்கும் யார் இந்த வழிபா வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் அபிராமி பட்டர் மேலே எந்த குங்கும வாசம் அடிச்சதோ அதே குங்கும வாசம், அதே நறுமணம் வீட்டுக்குள்ள எந்த பத்தி சாம்பிராணி எந்த வாசனை திரவியங்களும் ஏற்றாத போதும் வரும். இது இன்னைக்கும் நடக்கக்கூடிய சத்தியம். வேணும்னா நெமிலின்னு ஒரு ஆந்திரா பக்கம் நெமிலின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே பாலா திரிபுர சுந்தரி நவராத்திரிக்கு மனித உடல் தாங்கி எல்லாரும் பார்க்குற அளவுக்கு வந்து காட்சி கொடுத்த இடம் நெமிலியில் இருக்கு. அப்படி அன்னையை வீட்டுக்குள்ள நடமாடச் செய்வது அந்த abirami anthathi. Abirami Anthathi படிக்கும்போது அபிராமி பட்டர் முதல்லயே சொல்றார், முதல் பாட்டிலே சொல்றார் என்னன்னா, அம்பாள் உள்ளுக்குள்ள வந்ததுக்கு உணர்வு எப்படி இருக்குமா, நம்ம கண்ணை மூடணும்னு நம்ம கண்ணுக்குள்ள நிறைய காட்சி வரும், நிறைய தேவையில்லாத எண்ணம் வரும், என்னென்னமோ வரும். ஆனால் எல்லா எண்ணங்களும் அடங்கி அடுத்ததுக்கு அப்புறம் கண்ணை மூடணும்னு ஒரு சிகப்பு நிறம் வருமா. என்ன சிகப்புன்னா ரத்த சிகப்பு கிடையாது. அப்படி அந்த சூரியன் உதிக்கும் போது ஒரு லைட்டான ஒரு ஆரஞ்சு எல்லாம் கலந்த ஒரு நிறம் வரும். அந்த நிறம் மனசுக்குள்ள வருது அப்படின்னா அபிராமி வரப்போறான்னு அர்த்தம். சொல்றார் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம். அதுக்கடுத்து சொல்றார் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். ஏன் சார் மாணிக்கம்னு போட்டார்னா, அந்த உணர்வு அபிராமி அன்னை ஆதிபராசக்தி உள்ள இருக்காருங்கிற உணர்வு வர வர நம்ம மாணிக்கமா மாறுவோமா. அந்த மாணிக்கத்துடைய தேஜஸ் உள்ளுக்குள்ள வருமா. உதிக்கின்ற செங்கதிர் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதுங்கிறார். அடுத்து போடுறார் பாருங்க, மாதுளம் போதுன்னா என்னன்னா, இந்த போதுன்னா அப்படியே அந்த முட்கா இருக்கிற அர்த்தம். மாதுளம் போதை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நிற்கிற மாதிரியே இருக்கும். அப்படி முதல் காட்சி என்னன்னா, அம் ஒரு லைட்டான கோடான மெல்லிய ஒளி நமக்குள்ள சிகப்பு ஒளி வரும். மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்னங்கிறார். அடுத்து போடுறார் கடைசியில் என்னன்னா, குங்குமத்தோயனா குங்கும வாசம் அடிக்கும் குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழுத்துணையே அப்படிங்கிறார். என்னன்னா இந்த மனசுக்கு துணை, அதாவது இந்த உடலுக்கு துணை நம்மளுடைய அம்மா அப்பா, இந்த மனசுக்கு துணை யாருன்னா குரு, இந்த உயிருக்கு துணை யாருன்னா அபிராமி. அதனாலதான் சொன்னார், இந்த உயிருக்குள்ள அந்த ஆத்மாக்கு துணையான அபிராமி உள்ளுக்குள்ளே வருவார். அப்ப என்னிலிருந்து நீங்க என்ன பண்ணணும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார், எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, ஒன்னே ஒன்று நினைச்சுக்கோங்க, அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி உங்க கூட இருக்காங்கிற நம்பிக்கையோட தினமும் அபிராமி அந்தாதியில ஏதாவது ஒரு பாட்டு, நமக்கு நிறைய பாட்டு இருக்கு, நிறையா பாட்டு வேணாம், ஒரு பாட்டு தினமும் வீட்டில் ஆஃபீஸ் போறீங்களா இல்லை ஸ்கூலுக்கு போறீங்க, எந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அபிராமியை பார்த்து, அபிராமி அம்மா நீ என் கூட இருக்க, அதுக்கு சாட்சி இந்த abirami anthathi, இதை சொல்லிட்டு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நெத்தியில வச்சுட்டு போங்க, கூட அபிராமி வருவா, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவா. நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.